போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
வணக்கம் பிருத்திவி.
வணக்கம் அழகு.
இன்னைக்கு சீமான் தொடர்பா, அதாவது அவரோட இல்லத்திற்கு முன்பு மீண்டும் பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது தொடர்பாகவும் சீமானுக்கு எதிராக 2 வழக்குகள்ல நீதிமன்றம் பெரிய உத்தரவை கொடுத்துருக்காங்க. என்னென்ன உத்தரவுகள் தொடர்பாகவும், அப்புறம் இந்த காப்பி பேஸ்ட் அறிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அது என்ன வார்த்தை, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றத குறித்தும், மகாராஷ்டிரால இன்னமும் அவங்க பஞ்சாயத்து முடியல, மகாயுதி கூட்டணிக்குள்ள மீண்டும் ஒரு புது பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு, அது என்ன பஞ்சாயத்து, அது என்ன சிக்கல் என்பது குறித்தும் இன்னைக்கான நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
அதுல மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் மனைவி செஞ்ச காரியம் ஒன்றும் இப்போ பெரிய அளவில் வைரலாயிருக்கு.
ஆமா, Welcome to sensation.
நீலாங்கரையில் அமைஞ்சிருக்கிற சீமான் வீட்டை 30க்கும் மேற்பட்ட பெரியாரிய இயக்கங்கள், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், மே 17 இயக்கம், திராவிடர் விடுதலை கழகம், இந்த மாதிரி பல அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகளும் அந்த கட்சியினுடைய தொண்டர்களும் சேர்ந்து சீமான் வீட்டை முற்றுகையிட போறோம்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க இல்லையா?
அறிவிச்சிருந்தாங்க.
அதன் அடிப்படையில் இன்னைக்கு அறிவிச்சபடியே போயிருந்தாங்க. அதற்கு முன்னாடி அங்கே சீமான் வீட்டை சுற்றி நாம் தமிழர் நிர்வாகிகள் தடியோடு நின்றுட்டு இருந்தாங்க. இது வந்து நீங்கள் தடியை வந்து நாங்கள் ஏதோ தாக்க போறோம்னு நினைக்காதீங்க, தற்காப்புக்காக நாங்கள் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியே கொடுத்தாங்க. இது வந்து ஏற்கனவே இது மாதிரி ஒரு சீமான் வீட்டை முற்றுகையிட போகிறப்ப வந்து அங்கே ஒரு சின்ன ஒரு சலசலப்பு நடந்துச்சு.
ஆமா,
அப்போ வந்து போராட வந்த ஒரு இளைஞர் மேலே கார் ஏறுற மாதிரி போனதாகவும், அதனால கடுப்பான தபேதிக நிர்வாகி ஒருத்தர் வந்து கல்லெடுத்து வீசி அந்த காரை உடைச்சதாகவும் கடந்த காலங்களில் பார்த்தோம் இல்லையா?
கார் உடைச்சதாகவும்
இந்த முறை அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிற வகையில சீமான் வீட்டை சுற்றி நாம் தமிழர் நிர்வாகிகள் எக்கச்சக்க பேர் வந்து கூடியிருந்தாங்க.
கூடியிருந்தாங்க.
அதுல இன்னொரு பக்கம் என்னன்னா, அங்க வாசல்ல சேரை போட்டு பல பெண் நிர்வாகிகளும் அமர்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில சீமானது மனைவி வந்து அவங்க வெளில வந்து அவங்கள்ட்ட பேசிட்டு உட்காந்துருந்தாங்க. அதை போட்டோ எடுத்து நாம் தமிழர் நிர்வாகிகள் பலரும் எப்படி போடுறாங்கன்னா, அண்ணனுக்கு அரணாக எங்க அண்ணி வந்துட்டாங்கடா, இப்ப வாங்கடா யாரா இருந்தாலும் அப்படிங்கிற வகையில அவங்க போட்டு அதை வைரல் பண்ணிட்டு வராங்க.
இல்ல, சீமான் வந்தாரா அந்த போராட்டம் பண்றதுக்கு, நானும் வெளியே வரேன்று.
அதுதான் ஆமா. அதுல கீழே இருந்து போராட்டக்காரர்கள் பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளியே வா சீமானே அப்படிங்கிற வகையில தான் பண்றாங்க. ஏன்னா காலைல தான் அவர் பேட்டி கொடுத்தாரு, கார்ல உட்காந்து பேட்டி கொடுத்தாரு. ஒருவேளை வெளியில போறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, எங்க இருக்காரு. ஏன்னா போராட்டக்காரர்கள் சொல்றது என்னன்னா, வீட்டுக்குள்ளதான் இருக்காரு, வெளில வரமாட்டேங்கிறாருங்கிற வகையில அவங்க பேசுறாங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு டென்ஷன் போயிட்டு இருக்கு. போலீஸ்காரங்க வந்திருக்காங்க, இந்த இவங்களை உள்ள விட்டுறக்கூடாது, அவங்களும் வந்து இவங்களோட மோதிடக்கூடாதுன்னு கடுமையான பாதுகாப்புல இருக்கு. இன்னொரு பக்கம் பின்னாடி வந்து சமையல்ல இறங்கிட்டாங்க. அப்போ ஒரு நாம் தமிழர் நிர்வாகிகிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவர் சொல்றாரு, நாங்க முதல்ல சண்டை போட்டுட்டு சாப்பிடலான்னு பார்த்தோம், இப்ப சாப்பிட்டுட்டு சண்டை போடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஓ,
பாருங்க சிக்கன் கொதிச்சுட்டு இருக்கு, சிக்கன் கிரேவி இருக்கு, சிக்கன் வறுவல் இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்குன்னு அவரு மெனு லிஸ்டே சொல்றாரு.
ஆ.
அப்போ வந்து இது பாக்குறப்ப பலருக்கும் வந்து என்ன ஒரு வினோதமா தெரிஞ்சுன்னா, இது என்ன இது அப்படிங்கிற வகையில எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
எப்பவுமே சாப்பாடு தானே அவங்களுக்குங்கிற வகையில விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இதுல இந்த பக்கம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டு கச்சேரி நடந்துச்சு.
ம்.
ரோஜாப்பூ சின்ன ரோஜாப்பூ இருக்குல்ல, அந்த பாட்டை வந்து பாடிக்கிட்டு ரொம்ப இயல்பா, அது நாம் தமிழர் நிர்வாகிகளோட மன ஓட்டம் என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதை நாங்க இயல்பா கையாளுறோம் அப்படிங்கிற வகையில வெளிப்படுத்தும் வகையில தான் இந்த போராட்டங்கள் போய்கிட்டு இருக்கு.
ஆ. ம். ஆமா. இயல்பா கையாளுறாங்க அப்படின்னா சீமானும் சேர்ந்து இயல்பா வந்திருந்திருக்கலாம்.
ஆமா,
அது ஒரு கேள்வி எழுதுது இல்லையா? எதுக்காக சீமான் தொடர்ந்து வரமாட்டாரு? ஏன்னா போராட்டம் பண்றவங்க அறிவிச்சு தான் வராங்க. முன்னாடியே அப்படிதான் பண்ணாங்க, இந்த வாட்டியும் அறிவிச்சு தான் வந்திருக்காங்க. இப்பயாச்சும் சீமான் வந்து வெளியில வந்து அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு உரிய பதில் கொடுத்திருந்தாரு அப்படின்னா இது இன்னும் ஒரு நாகரிகமா இருந்திருக்கும் இல்லையா?
அது ஏன்னா சரியா இருக்காது இல்ல. அவர் வெளில வந்து பேசியிருந்தாருன்னா இன்னும் டென்ஷன் பில்ட் ஆகும், கைகலப்புல தான் போய் நிற்கும்.
ம்.
அது இல்ல ரெண்டு தரப்பும்.
ஆமா, அது இன்னொரு பக்கம் ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா சீமான் அங்க இருக்காரா இல்லையானே தெரியலன்னு தான் அங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீமானுக்கு 2 முக்கிய வழக்குகள்ல நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு வழக்கு வந்து சீமான் வர்சஸ் வருண் ஐபிஎஸ். இப்போ சமீபத்துல தான் வருண் ஐபிஎஸ் வந்து திருச்சி எஸ்பிஏ இருந்தவருக்கு டிஐஜி ப்ரொமோஷன் கொடுத்தாங்க இல்லையா? இவங்களுக்கு உண்டான பகை வந்து நீண்ட நாளா போயிட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வருண் ஐபிஎஸ் பத்தி தரக்குறை விமர்சனம் பண்றது, அவரோட குடும்பத்தை பத்தி விமர்சனம் பண்றதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்கள ரொம்ப கடுமையா தாக்கிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து வருண் ஐபிஎஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு குற்றவியல் வழக்கு ஒன்று ஃபைல் பண்றாரு. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தான் சீமான் வந்து அடுத்த மாதம் ஆஜராகணும் அப்படின்ற உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு வழக்கு என்ன அப்படின்னா 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் பிரச்சாரம் பண்ணும்போது ராஜீவ்காந்தியை பத்தி தரக்குறைவா ஒரு பேச்சை வந்து அங்க பேசிடுறாரு. இதனால் கொந்தளித்து போன காங்கிரஸ்காரங்க அங்க இருக்கவங்க எல்லாம் இந்த பேச்சுக்கு எதிராகவும் வழக்கு தொடர்றாங்க. இந்த பேச்சுல வந்து அந்த வழக்கு வந்து தொடர்ந்து நீதிமன்றத்துல போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் சீமானுக்கு வந்து ஆஜராக சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இவரும் புறக்கணிச்சிட்டே வர்றார். ஒரு கட்டத்துல அரெஸ்ட் வாரண்டே கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த அரெஸ்ட் வாரண்டை ரத்து பண்ணுங்க, ஆஜராகாம இருக்கிறதுக்கு விலக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு சீமான் போயிட்டு நீதிமன்றத்துல கேட்டிருக்காரு. அதுக்கு இன்னைக்கு நீதிபதி வந்து காட்டமான்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரெஸ்ட் வாரண்ட் வேணா ரத்து பண்ண முடியும், ஆனா நீங்க கண்டிப்பா ஆஜராகி தான் ஆகணும், அடுத்து வரக்கூடிய வழக்குல நிச்சயமா நீங்க ஆஜராகி தான் ஆகணும்ன்ற ஒரு உத்தரவு வந்து இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கு.
இதுல இன்னொரு விஷயம், தடியோட நின்னாங்கன்னு சொன்னான்ல, நாம் தமிழர் நிர்வாகிகள் அவங்க வீட்டு வாசல்ல தடியோட நிக்கிறப்ப இந்த சைடு போன பெரியார் இயக்கங்கள் சார்பா போன பெண்கள் வந்து அந்த அவங்களும் தடியோட நின்னாங்க. இந்த மாதிரி பல சக்திகளை இந்த மாதிரி பெரியார் தடி தான் அடிச்சு வீழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு தடியோட இருந்தாங்க. அது வந்து ஒரு எதிர்ப்பு விதமாக தான் அவங்க தடி வச்சிருந்தா அவங்க சொல்றாங்க. ஆனாலும் இது வந்து எங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கள்லாம் ரொம்ப கவனமா கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதற்கு முன்னணி காலையில சீமான் பேட்டி கொடுத்தாருன்னு சொல்லலையா, கார்ல உட்காந்தபடி கொடுக்குறாரு இல்லையா, அந்த பேட்டியில மறுபடியும் பெரியாரை கடுமையா சாடுறாரு, தமிழ சனியன்கிறாரு, இங்கிலீஷ் படிக்க சொல்றாரு அப்படின்னு சாடிட்டு கடைசியா அவர் பேசின இன்னொரு விஷயம் இன்னும் மிகப்பெரிய அளவுல சர்ச்சையா மாறிடுச்சு.
அந்த போட்டோ பத்தி விஷயம் சொல்றீங்களா?
அந்த போட்டோ இன்னும் எத்தனை போட்டோட எடிட் பண்ணுவீங்கன்னு போயிட்டாரு.
அது கேட்டிருக்காரு. ஆமா.
ஏன் நேத்தி கடந்து போனாருன்னு சொல்லி சர்ச்சையானதுனால இன்னைக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம் ம் விளக்கம் கொடுத்திருக்காரு.
ஆமா
விளக்கமும் சரியா கொடுக்கலன்னு தான் சொல்லணும்.
ஆமா, அது கடந்து போதான் பாக்குறாரு அதை.
ஆமா ஆமா
அதுல இன்னொரு விஷயம் வந்து பேசுறாரு. பெரியார் வந்து தாலி வேணான்னு சொன்னதுனால நீங்க தாலி அறுத்தீங்கல்ல, பெரியார் கர்ப்பப்பையும் வேணான்னு தானே சொன்னாரு, அப்ப நீங்க கர்ப்பப்பையும் ஏன் அறுத்தறியல அப்படின்னு சொன்னதோடு இல்லாம 3 பெண்களோட பெயர்களையும் சொல்றாரு. கனிமொழி எம்பி, அப்புறம் திராவிடர் கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் அருள்மொழி, அப்புறம் கம்யூனிச செயல்பாட்டாளர் சுந்தரவல்லி, இவங்களுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஏன் என்ன கர்ப்பப்பையா அறுக்காம இருக்காங்க அப்படின்னு கேட்டாரு. இது மிகப்பெரிய அளவுல அடுத்த கட்ட சர்ச்சையை உருவாக்கியிருக்கு.
ஆமா, பொதுவாகவே வந்து ஒரு தரக்குறைவான பேச்சுன்னு தான் சொல்லணும். அது
ஆமா, அது அவங்களோட விருப்பம் தான் பெரியாரும் சொல்றாரு. விருப்பப்படுறவங்க வச்சுக்க போறாங்க, விருப்பம் இல்லாதவங்க அதை நீக்கிறத பத்தி யோசிக்க போறாங்க. இதன் தொடர்பா Nakkheeran ல இருந்து திராவிடர் கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் அருண்மொழி அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இன்னும் நிறைய படிக்கணும், பெரியார் வந்து மிக நீண்ட காலத்துக்கான உரையா தான் அதை பேசியிருக்காரு, இன்னும் சீமான் இன்னும் முழுமையா படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இது வந்து தவறான ஒரு பேச்சுங்கிற வகையில் அவங்க முதல்ல அதை சிரிச்சு தான் அதை விஷயத்தை டீல் பண்றாங்களே.
டீல் பண்றாங்க,
ஸோ இது வந்து பெரிய அளவுல வெவ்வேறு விதமான சர்ச்சைகளுக்கு மையப்புள்ளியாக அமைஞ்சிருக்கு.
விவாதங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா,
பெண்கள் விடுதலைக்காக பெரியார் கர்ப்பப்பையே அறுத்தெறிய சொன்னார் என்கிற போது அதை அருள்மொழியோ கனிமொழியோ சுந்தரவல்லியோ செய்யலையே, கர்ப்பப்பையை அகற்றவில்லையே, அவங்களும் பிள்ளை பெற்றுக்கிட்டாங்களே அப்படின்னு கேள்வி எழுப்புகிறார்.
இது நல்ல கேள்வி. தம்பி சீமானுக்கு வந்து கொஞ்சம் சில விஷயங்களை யோசிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம், அவருக்கு தம்பி தானே, அவர் வயசு கம்மி தான், இன்னும் கொஞ்சம் வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். தந்தை பெரியார் சொன்ன கருத்துக்கள் வந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு வேண்டியதை சொல்லியிருக்காரு அவர் காலத்திலேயே. அவர் 1932 சொன்னது இப்போ 2032 நடைமுறைக்கு வரும். அவர் 1944 போட்ட தீர்மானத்தை 2018 தான் உச்சநீதிமன்றம் அதுதான் சரின்னு தீர்ப்பா கொடுத்துருக்கு. அப்போ வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு இந்த கருத்து வர்றதுக்கே ஒரு 70-80 ஆண்டு தேவைப்படுதுன்னு சொன்னா தம்பி சீமானை போன்றவர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வருடங்கள் தேவைப்படும். அதனால இன்னும் பார்த்தீங்கன்னா ஊடகத்துல எல்லாம் விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு, டிங்கு அப்படின்னு. நான் என்னடா இது டிங்க்குன்னு பாக்குறேன், டபுள் இன்கம் நோ கிட்ஸ், இப்ப எல்லாம் விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆகையினால தம்பி சீமான் அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு இனி வரக்கூடியவங்க மிக எளிதா பதில் சொல்லுவாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு உரிமையை பாதையை அமைச்சு கொடுக்குற வேலை தான் பெரியார் சிந்தனையாளர்களுடைய வேலை. அதை தான் நாங்கள் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது அவருக்கு புரியும் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப சீமான் வேறொரு இடத்துல சென்னையில தான் இருக்காரு. அவர்கிட்ட ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புறாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டை சுத்தி பெரிய ஒரு பரபரப்பான சூழல் நிலவுது, இது எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்குறப்ப பரபரப்பா தானே இருக்கணும், அதானே நல்லதுங்கிற மாதிரி வழக்கமான தன் துணியில சிரிச்சபடி பதில் சொல்லிட்டு அதற்கடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. இது மாதிரி உங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் வீட்டை சுத்தி கூடியிருக்காங்க, அவங்க கையில கட்டைகளோட நிக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அது வந்து கறி சமைக்க வச்சிருந்த கட்டையா இருக்கும், சமையலுக்கு இருந்த கட்டையா இருக்கும், அதை எடுத்து வச்சு நிற்பாங்களே ஒழிஞ்சு வேற ஒன்றும் இல்லை, வர்றவங்களாம் எங்கள் அண்ணங்க தானேங்கிற வகையில அந்த விஷயத்த ரொம்ப லைட்டா டீல் பண்றாரு. இப்போ இதன் தொடர்பான வீடியோக்களும் இப்போ வெளியாயிருக்கு.
இப்போ அதே நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவை நோக்கி இன்னும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்வி வந்து திமுக நிச்சயமா பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. சமீபத்துல பெரிய சர்ச்சையான புகைப்படம் என்ன அப்படின்னா, எஸ்வி சேகரும் ஸ்டாலினும் ஒரே மேடையில நின்று எஸ்வி சேகரோட தந்தை பெயரை வந்து ஸ்டாலின் ஒரு ஓரோட்டுக்கு வச்சார் இல்லையா, அப்பவே வந்து பெரிய சர்ச்சையானுச்சு. நான் நம்ம நேற்றுக்கே கூட பேசியிருந்தோம், திமுகவினருக்கு இது கொஞ்சம் முகசுளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து ஒரு டீல் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா 2026ல எஸ்வி சேகர் திமுக ஆதரவா நிக்கணும் அப்படின்ற ஒரு டீல் தான் பேசப்பட்டிருக்குன்னு
இல்லை, டீல்னாலும் ஒரு நியாயம் வேண்டாமா, இவர் சப்போர்ட் பண்ணி திமுக ஜெயிச்சிருமா அப்படிங்கிறதும் திமுக காரங்க கேட்குறாங்க.
அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்க எழுப்புறாங்கல்ல.
ஆமா
இப்ப நாம் தமிழர் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, சமீபத்துல தான் எஸ்வி சேகர் மீது ஒரு வழக்குல நீதிமன்றம் தண்டனை அறிவிச்சது. என்ன வழக்கு அப்படின்னா, பெண் பத்திரிகையாளர் வந்து இழிவா பேசிட்டாருன்ற வழக்குல நீதிமன்றம் வந்து தண்டனை அறிவிக்குது, அவருக்கு வந்து சிறை தண்டனை கொடுக்கப்படுது.
ஆமா ஆமா.
அதை அப்பீல் பண்ற விதமா சுப்ரீம் கோர்ட்ல அவர் அப்பீல் பண்றாரு இல்லையா. இப்ப இந்த டைம்ல வந்து எஸ்வி சேகரோட நேரடியா முதல்வர் ஸ்டாலின் நிக்கிற அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி, ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்ல எஸ்வி சேகருக்கு அகைன்ஸ்டா ஏதாவது தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா திமுக ஒரு பக்கம் நிக்குமா, ஸோ அந்த வழக்கை நீர்த்து போக செய்யறதுக்கே திமுக வேலை பார்க்குமா அப்படின்ற கேள்வி வந்து நாம் தமிழர்களும் கேட்கறாங்க. இப்போ
அப்போ எஸ்வி சேகர் வீட்டை சுற்றி பத்திரிகையாளர்கள் போராடின வீடியோங்கிறது Nakkheeran வெளியிட்ட வீடியோ தான். அந்த வீடியோ வெளியிட்டு தான் நாம் தமிழர் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் இப்போ இந்த கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. இப்போ மகாராஷ்டிரா முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் பாஜக சேர்ந்தவர், அவரது மனைவி அமிர்தா பட்னாவிஸ், இவங்க அடிப்படையில் ஒரு பாடகி, நடிகை, அந்த மாதிரி பல அடையாளங்கள் இருக்காங்க இல்லையா. இவர் வந்து மகாராஷ்டிரால நடைபெற்ற ஒரு மாரத்தான் போட்டியோ துவக்கி வைக்கிறதுக்காக வந்த வீடியோ காட்சிகள் தான் இப்போ பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு வருது.
வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஏன்னா அவர் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் வியர்லேயே வந்திருந்தாரு. அந்த காட்சிகள் அப்போ வந்து அவர் ஒரு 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 மாநில முதல்வருடைய மனைவி தவிர அரசியலையோ கட்சியிலையோ பெருசா இல்லாத நிலையில இவர் வந்து எப்படிங்க இதை தொடங்கி வைப்பாரு அப்படிங்கிற கேள்வி பலராலும் எழுப்பப்படுது. இதுல இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இந்த இப்ப நடந்த ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில நீங்க இன்பநிதி வந்ததுக்கு இவ்வளவு பங்குனீங்களே, இப்ப இதுல வந்து மகாராஷ்டிரா முதல்வருடைய மனைவி வந்திருக்காங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு பாஜகவை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க.
இப்போ அதே பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவேந்திர பட்னாவிஸ் தான் வந்திருக்கணும், ஆனா அவர் வந்து சுவிட்சர்லாந்து கிளம்பி போயிட்டாரு, அதனாலதான் இவங்க மனைவி அனுப்பிச்சுட்ருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் இல்லை அப்படின்னா டெப்டி சிஎம் எல்லாம் இருக்காங்க, அவங்களும் வந்திருந்திருக்கலாம்.
ஆமா, எத்தனை டெபுட்டி சிஎம் வச்சிருக்கீங்க?
2 டெப்டி சிஎம் வச்சிருக்காங்களா, அவங்களும் வந்திருக்கலான்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா.
அஜித் பவார் பிஸியா இருப்பாரு டெல்லியில.
ஏக்நாத் ஷிண்டே மறந்துட்டீங்களே.
ஆமா, அவரு
இப்போ அங்கதான் பெரிய சிக்கலே இருக்கு. மகாயுதி கூட்டணியில இன்னமாப்பா அவங்க பஞ்சாயத்து முடியல அப்படின்ற தொன்னில தான் மகாராஷ்டிரா அரசியலே இயங்கிட்டு இருக்கு.
என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரால 36 மாவட்டங்கள் இருக்கு. இதுல யூஸ்ஃபுல்லாவே வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பொறுப்பு அமைச்சரை கொடுப்பாங்க. அதாவது அந்த மாவட்டத்துக்கு நீங்க தான் பொறுப்பா இருக்கணும். அதாவது அந்த மாவட்டத்துல வந்து கலெக்டர் இருப்பாங்க, அதெல்லாமே நடைமுறை இருக்கும். அதையும் தாண்டி அரசாங்கத்தோட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறதை வந்து மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அப்படின்ற ரீதியில வந்து நீங்க கண்காணிக்கணும் இல்லையா? இது பெருவாரியா இந்தியா முழுக்கவே பல்வேறு மாநிலங்களும் இருக்கும். தமிழ்நாட்டுக்கே அந்த மாதிரி மாவட்ட அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, பொறுப்பு அமைச்சர்கள்லாம். இந்த பொறுப்பு அமைச்சர்களை நியமனம் பண்றதுல தான் மகாயுதி கூட்டணி, அதாவது பாஜக, ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா, அப்புறம் தேசியவாத அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரஸ், இந்த 3 கட்சிகளுக்கும் பெரிய ஒரு போட்டி, பெரிய ஒரு பகை என்பது போயிட்டு இருக்கு. இப்ப என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரால மொத்தம் 42 அமைச்சர்கள் இருக்காங்க. அதுல 19-20 அமைச்சர்கள் வந்து பாஜக அமைச்சர்கள், மீதெல்லாம் கூட்டணி கட்சி கொடுத்துருக்காங்க போல. அந்த 19 அமைச்சர்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டம் கொடுக்கப்பட்டுருச்சு. பாஜக அமைச்சர்கள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டம் பொறுப்பா கொடுக்கப்பட்டுருச்சு. ஆனா அந்த ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவுக்கும் அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரஸுக்கும் இன்னும் சில மாவட்டங்களை ஒதுக்குறதுல பெரிய சண்டை போட்டிருக்காங்க. அதனாலேயே வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பாஜக அமைச்சரோட பேரை வந்து அந்த அரசு பின்வாங்கியிருக்கு. ஏன்னா அது பெரிய பிரச்சனையை வெடிச்சிட்டு இருக்க கூட்டணிக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து உடனடியாக சால்வ் பண்ணோம் அப்படின்னா முதல்ல பேச்சுவார்த்தை பண்ணி தான் மீண்டும் நியமனம் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில. ரெண்டாவது ஃபட்னாவிஸ் இங்க இல்லை, இந்தியாவில இல்லை, வெளிநாடு போயிட்டாரு இல்லையா, அதனால வர்ற வரைக்கும் கொஞ்சம் நீக்கி வைப்போம்னு சொல்லிட்டு நீக்கி வச்சிருக்காங்க போல.
ஆமா,
இதுல முக்கியமா என்ன ஒரு மாவட்டம் அப்படின்னா நாசிக் அப்படின்ற மாவட்டம் இருக்கு.
இந்த காசு தயாரிப்பாங்களே.
ஆமா, அங்கதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. என்ன அப்படின்னா, அஜித் பவார் என்ன சொல்றாரு, நாசிக் மாவட்டத்துல வந்து எங்கள்கிட்ட தான் அதிகமா எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு சாரை வைக்கிறாரு அவரு. ஆனா அங்க வந்து ஏக்நாத் ஷிண்டே முன்னாடியே கேட்டு வச்சிட்டோம், எங்களுக்கு தான் அந்த மாவட்டத்துல பொறுப்பு அமைச்சர் வேணும்னு சொல்லிட்டு இவரு நிக்கிறார் ஏக்நாத் ஷிண்டே. ஆனா பாஜக இந்த ரெண்டு பேரையும் கண்டுக்காம முன்கூட்டியே பாஜக அமைச்சர் அறிவிச்சிட்டாங்க. இப்ப ஏக்நாத் ஷிண்டே வந்து அங்க போர்க்கொடி தூக்க போய் அங்க வந்து அறிவிக்கப்பட்ட பாஜக அமைச்சரை பின்வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த மாவட்டம் ஏக்நாத் ஷிண்டேக்கு போதா, அஜித் பவார் சொல்ற மாதிரி எங்களோட கட்சிக்கு தான் அதிக எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதன் அடிப்படையில் எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் ஒரு கருத்து வைக்கிறார்ல, இவருக்கு போதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இதே மாதிரி ஒரு போக்கு தான் பல்வேறு மாவட்டங்கள் நிலவரதுனால இந்த மகாயுதி கூட்டணியில குறிப்பா இந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நியமனத்துல வந்து பெரிய ஒரு குடைச்சல் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆட்சியே முடிஞ்சாலும் முடிஞ்சிடும், எங்க பிரச்சனை ஓயாது அப்படின்னு சொல்றாங்க.
<laughs> ஓயாது போல இருக்கு.
இதுல இப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த குறிப்பா அந்த புதுக்கோட்டையில ஒரு சமூக ஆர்வலரும் முன்னாள் அதிமுக நிர்வாகியுமா இருந்த ஜகபர் அலி இறந்தார் இல்லையா?
ஆமா,
அதாவது முதல்ல அது சந்தேக வழக்கா பதிவு பண்ணப்பட்டுச்சு, அப்புறம் கொலை வழக்கா பதிவு பண்ணிருக்கு.
கொலை வழக்கா மாறுனுச்சு.
ஸோ இந்த நிலையில அவருக்கு வந்து இரங்கல் தெரிவித்து அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில் அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதற்கு முதல் நாள் நைட்டு பாஜக மாநில தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. தமிழக அரசை கண்டிச்சிருந்தாங்க, இதுக்கான நீதி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் பிரச்சனையை தாண்டி ரெண்டு பேரோட அறிக்கையும் ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறதான் இப்போ சர்ச்சையா இருக்கு. கிட்டத்தட்ட அதை கிட்டத்தட்டங்கிறத விட ஒரே மாதிரி கமா முதற்கொண்டு அப்படியே தான் இருக்கு.
ஒரே மாதிரிதான்.
இந்த ஒரு பேரா மட்டும் முன்ன பின்ன மாறி இருக்க ஒழிஞ்சு மற்றபடி கண்டென்ட் எல்லாம் ஒரே கண்டென்ட்டா இருக்கு. இது எப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா திமுக மாதிரியான கட்சிகள்லாம் கடுமையா விமர்சிச்சுட்டு வராங்க. அது என்னன்னு நானே சொல்லிடுறேன் பாருங்களேன்.
நீங்க ஒரு அரசியல் இதை வந்து காப்பி பண்ணி அரசியல் பண்ணலாம்.
ஆமா, அறிக்கை
நான் அரசியல் தலைவர் கொடுத்த அறிக்கையை வந்து காப்பி பேஸ்ட் பண்றது எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் சர்ச்சையாகுது. இதுல அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியை சேர்ந்தன்னு சொல்றாரு. இவர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருமயம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு, ஆமா, இதுல வந்து இந்த கனிம வள கொள்ளைன்னு ஒரு பேரா வரும், அது அப்படியே இருக்கும்.
ஓ, தெற்குன்றதுல ஒரு வித்தியாசம் காட்டுறாரா?
கனிம வள கொள்ளை தொடர்பாக திருமயம் வட்டாட்சியரை சந்தித்து புகார் செய்து கமா 15 நாட்களுக்கு மேலாக ஆகியும் கமா மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் பலமுறை புகார் செய்தும் கமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே தான் அது அப்படியே போயிட்டு இருக்கும். அதற்கடுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாத்தி போட்டிருப்பாங்க. இப்படி எதிர்கட்சிகளை விமர்சிக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சொந்தமா அறிக்கை தயாரிக்க கூட அவருக்கு வந்து ஒரு சரியான ஆள் இல்லை, அவருக்கு ஒரு சரியான புரிதல் இல்லாமலா இருக்காரு அப்படிங்கிற வகையில் அவரை விமர்சிச்சுட்டு இன்னொன்று 2 பேருக்கு எழுதி தர்றது ஒரே ஆள் தானா அப்படிங்கிற வகையிலையும் கேள்வி எழுப்புறாங்க.
ஒரே ஆள் தானா?
இது வந்து இப்பதான் வந்து எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல ஒரு செய்தியாளர் சந்திப்புல விளக்கம் கொடுத்திருந்தாரு. அந்த சைடு பாஜக மாநில தலைவரை மாத்திட்டா நீங்க வந்து பாஜகவோட மறுபடியும் கூட்டணி அமைப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு என்னங்க கேள்வி கேட்குறீங்க? அது வேற கட்சிங்க, அது தேசிய கட்சி பிரச்சனைங்க, அது அந்த கட்சியோட மாநில செயலாளர் நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம அவ்வளவு பெரிய பவரான ஆள் இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த செய்தியை கடந்து போயிருப்பாரு. ஸோ இப்போ வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இப்படி வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய அளவுல பேசு பொருளாயிட்டு வருது.
ஆமா, ஏன்னா அந்த அறிக்கையா தானே காட்டுது.
இதுல அறிக்கை அப்பட்டமா காட்டுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கூட அந்த அறிக்கையை ஃபர்ஸ்ட் ஃபேக்குன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ரெண்டு இதுலையும் போய் செக் பண்ணா அது சரியா தான் இருக்கு. ஸோ இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட உறவினர் வீட்டில் ரெய்டு நடந்துச்சு இல்லையா, அதன் தொடர்பாக பல ஆவணங்கள் கிடைச்சிருக்கதாகவும் அதை வச்சு டெல்லி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இறங்கியிருக்கதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதுல முதல் விஷயமா எடப்பாடி பழனிசாமி தனது கட்சி நிர்வாகிகள்ட்ட சொல்லியிருக்காரு, என்ன நடக்க போகுது, 5 மாசம் 6 மாசம் ஜெயிலில் வைப்பாங்க, வச்சா வச்சுட்டு போட்டோம், அடுத்தது என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு கெத்தா சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இன்னொரு பக்கம் டெல்லியில போய் கால் பண்ணி பேசியிருக்காராம். அது டெல்லியில டேரக்டா டெல்லியில அதற்கு முக்கியமான ஒரு முக்கிய புள்ளி ஒருத்தரை சந்திச்சு, அதாவது ஃபோன் காலில் பேசியிருக்காரு. இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, என்னன்னு பார்த்து விடுங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியாதா எதனால டெல்லி இவ்வளோ நெருக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியாதா, எல்லாம் அந்த கூட்டணிக்காக தானே, ஏன் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க, முரண்டு பிடிக்காதீங்க, இது தயவு செஞ்சு நீங்கள் பார்த்து பண்ணீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு அவர் வச்சுட்டாரு ஃபோனை.
கூட்டணிக்காதான்
ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக இணைத்து பேசப்பட்டுட்டு வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அரசியல் ரீதியான விவாதங்கள்ல இந்த மாதிரி செய்திகள் எதிரொலிக்குது.
பிருத்திவி போன வீடியோட லாஸ்ட் செக்மெண்ட், இப்படி எல்லாமா நடக்கும், இப்படி எல்லாமா ஒரு முதலாளி வந்து பண்ணுவாரு அப்படின்ற ஒரு இது கேள்வி. இப்போ சமீபத்துல கூட ஒரு முக்கியமான நிறுவனத்தோட தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாரும் வந்து வாரத்துக்கு 90 மணி நேரம் வேலை பார்க்கணும், நீங்க சண்டே வேலை பார்க்கணும்.
எல்என்டி
ஆமா, சண்டே வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? இந்தியா முழுக்க பெரிய சர்ச்சையாச்சு. அப்பவே வந்து பெரிய கேள்வி எழுப்புச்சு. இப்போ எம்ப்ளாயிஸை வந்து நீங்க வந்து மிஷினா பாக்குறீங்களா மனிதர்களா பாக்குறீங்களா அப்படின்ற விவாதம்லாம் ஏற்பட்டுச்சு இல்லையா?
கல்யாணத்தை பண்ணிட்டு எவ்வளோ நேரம் ஒய்ஃப் மூஞ்சே பார்ப்பீங்க அப்படின்னாரு.
ஆமா, இப்போ அதே ஒரு தொனியில வந்து ஒரு மேனேஜர் வந்து சவுத் கொரியால சொல்லியிருக்காரு. ஆனா இவர் சொன்னதோட அவர் இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டார். என்ன அப்படின்னா, போன மாசம் டிசம்பர் 2024 அந்த மாசம் கடைசியில பாத்தீங்க அப்படின்னா சவுத் கொரியால 2 விமான விபத்துகள் நடக்குது. ரொம்ப கோரமான விபத்துன்னு தான் சொல்லணும். அங்க வந்து நிறைய உயிர் பலிகள் ஏற்படுது. அந்த டைம்ல வந்து சவுத் கொரியால இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு காஃபி ஷாப் போல, அந்த காஃபி ஷாப்போட பிரான்ச்ல ஒர்க் பண்ற ஒரு மேனேஜர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இன்டர்ன்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை நீங்க விமானத்துல போறீங்க, விமானத்துல போகும்போது விமானம் விபத்தாயிருச்சு அப்படின்னா முதல்ல எனக்கு நீங்க ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஏன் விபத்து ஆனிச்சுன்னு இவருக்கு ஃபோன் பண்ணணுமா?
அவங்க முதல்ல ஃபோன் பண்ண நிலைமையில இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் உயிரை காப்பாத்திட்டு இருப்பாங்க.
அதானே.
முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அப்புறம் உங்க பெற்றோருக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த மேனேஜர்.
முதல்ல விமானத்துல இருந்து ஃபோன் பண்ண முடியுமா?
அது ரெண்டாவது பட்சம். இல்ல விமான விபத்து ஏற்பட்டாலே எல்லாம் துடிச்சிட்டு இருப்பாங்க, என்ன நடக்க போதும்ட்டு. இப்ப ஃபோன் பண்ண முடியுமா அங்க இருந்து இவருக்கு?
ஃபோன் அடிச்சு ஐயா நாங்கள் அடிபட்டு கிடக்குறோம் டக்குன்னு வந்து அள்ளிட்டு போங்க அப்படின்னு சொல்ல முடியும்?
அப்படியா சொல்ல முடியும்? எதுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க ஃபோன் பண்ணி சொன்னா மட்டும்தான் நீங்க வேலைக்கு வரலான்னு தெரியும் உனக்கு. உயிரே போற நிலைமையில ஒரு இருப்பார் விமான விபத்துல, வேலைக்கு வர்றது வராத ஒரு முக்கியமான விஷயமா சொல்லி அந்த மாதிரிதான்.
ஆனா சொல்லிட்டு போ தம்பி, செத்துரு தம்பி, முடி சொல்லிட்டு சாவுங்கிறாரு.
நீங்க வேலைக்கு வரலான்னு தெரிஞ்சா மட்டும்தான் இன்னொரு ஆள் இது பண்ண முடியும். அதனால விமான விபத்துல உங்களுக்கு எதனா ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களோட பெற்றோருக்கு சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்ற ஒரு இதை வந்து மேனேஜர் சொல்லியிருக்காரு.
என்னங்க அநியாயமா இருக்கு.
இது சவுத் கொரியா முழுக்க பெரிய தீய பற்ற வச்சு எல்லாரும் போட்டு அந்த கம்பெனியை பிடிச்சி திட்டுறாங்க. என்னங்க மேனேஜர் நீங்க, ஒரு எம்ப்ளாயி வந்து சாக கிடக்கிற நிலைமையில உங்களுக்கு சொல்லுவாரா உயிரை காப்பாத்துவாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியெல்லாம்
அந்த மக்கள் இப்போதான் ஒரு அதிபர் பதவி விட்டு இறக்கி வச்சிருக்கோம், இதே மாதிரி பேசிட்டு அலையாதுன்னு சொல்லிட்டு அவர் எச்சரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சவுத் கொரியால எச்சரிச்சிருப்பாங்க. இப்ப அந்த நிறுவனமே வந்து மன்னிப்பு கேட்டு இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்குப்போம்.
இதே மாதிரி நாளைக்கு பல செய்திகளோட செய்தியோட பின்னணிகளோட சந்திக்கலாம். அழகு, நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.